உயிர் மெய் எழுத்துக்கள். உயிர் மெய் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி பதினாறு. ந வரிசை சொற்கள். ந, நா, நி, நீ, நு, நூ, நே, நே, நை, நோ, நோ, now. ந நத்தை, நா நாக்கு, நி நிறங்கள், நீ நீலம், நு நுனி, நூ நூறு, நே நெருப்பு, நே நேதாஜி, நை நெய்தல் நதி, நோ நொடி, நோ தொலைநோக்கி, நவ் நவாசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க குட்டீஸ். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Thank you. Thank you for வாட்சிங். பாய் பாய் குட்டீஸ்.